சின்ன வயசுல நீங்க ஏதாவது ஒரு விஷயம் ஃபார் கமிட்மெண்ட் நீங்க வந்து பல்ல கடிச்சிட்டு பண்ணியிருந்திருப்பீங்க. பட் இப்ப நினைச்சு பார்த்தா அது கொஞ்சம் சிரிப்பா இருக்கும்.
என்னடா சிரிப்பு?
அதுல இருந்து நம்ம கொஞ்சம் விடுதலை ஆயிட்டோமேப்பா அப்படின்ற ஒரு ரிலீஃப் இருக்கும். அந்த விஷயம் என்ன அப்படின்றத கேட்க போறோம்.
Hi bro.
உங்க பேர் எங்க இருந்து வரீங்க?
பூவன் ராஜ், மலேசியால இருந்து வரேன் ப்ரோ.
எங்க bro?
Malaysia Malaysia.
Super bro. பேர் என்ன சொன்னீங்க?
பூவன் ராஜ்.
பூவன் ராஜா.
ஆ, பூவன் ராஜ்.
நல்லா இருக்கே இந்த பேரு.
நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
என்ன ப்ரோ மீனிங் பூவன்?
ப்ரோ பேர்னா பூவன் ராஜ்னா நிறைய புகழோட இருக்கு.
நிறைய புகழோட.
புகழோட.
ஜாலின்னு சொல்லுங்க, மலேசியால கெத்துன்னு சொல்லுங்க. நீங்க
நான் ஜாலியா இருப்பேன்.
I like you.
Super bro. So வந்து சின்ன வயசுல இருந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் என்ன பண்ண வச்சுட்டாங்க, பல்ல கடிச்சு நான் அதை பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு நான் அதை பண்ணல, ஹாப்பியா இருக்கேன்னா என்ன மேட்டர் அது?
அஹ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் என்னை எழுப்பி விட்றது ஸ்கூலுக்கு ஏர்லி மார்னிங்.
இது வந்து குளோபல் ப்ராப்ளம்ங்க.
இதை விட டைரக்டா உலகத்திலே யாராலையும் சொல்ல முடியாதுடா.
ஆமா,
ஆமா, ஏர்லி மார்னிங். ஆனால் இப்போ ஜாலியாக எப்பயா எனக்கு எப்போ தோணுதோ அப்போ எழுந்துருச்சு.
எப்போ தோணுதோ அப்ப எந்திரிச்சு அழகா சாப்பிட்டுட்டு உங்களுடைய லைஃப் வாழ்றீங்க.
ஆமாம், ரிலாக்ஸா. ஆ, என் லைஃப்பை நான் வாழ்றேன், என்ஜாய் பண்ணுறேன்.
சூப்பர்.
ஆ,
ஸோ அந்த மாதிரி டைம்லாம் கடுப்பா இருக்கும்ல, இப்பதான் தூங்குன காலங்காத்தால எழுப்பி கூட்டின்னு போறீங்களே அப்படின்னு சொல்லி.
ஆமாம், எழுந்துருச்சேன். ஆமாம் ஆமாம்.
இது உலகளாவிய பிரச்சனைங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
ஆ,
ஓகே, உங்களோட ஹாபியா என்ன இருக்கும் மலேசியால நீங்க பண்றது? இந்த மாதிரி ரிலாக்ஸா எந்திரிக்கிறீங்க, இப்ப தூங்கி எந்திரிக்கிறீங்க, உங்களுக்கு டைம்லாம் இல்லை அலாரம் வைக்காம எந்திரிக்கிறீங்க, ஜாலி லைஃப், ஹாப்பி லைஃப்.
எழுந்திரிச்சா நம்ம சாப்பாடு தான்.
அது சாப்பாடு தான். அதுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது?
அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி இருக்கும், வெளியே ஹாபி, சைக்கிளிங் அந்த மாதிரி போய்கிட்டு.
சூப்பர் ப்ரோ, செம்ம bro. Thank you bro, thank you so much.
Okay bro, thanks bro.
நேர்களே, எபிசோடுடைய முதல் சினிமா அப்டேட்டுக்கான நேரம் வந்து விட்டது. For the first time director Ram இயக்கத்துல சிவா நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் பறந்து போ. இந்த படத்துக்கு வந்து ராமுடைய ஃபேவரட் ஹீரோயினான அஞ்சலி இந்த படத்துல வந்து சிவாக்கு பேரா நடிக்கிறாங்க. இந்த படம் world wide officially July fourth அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஹாய் மேம், உங்க பேர், எங்க இருந்து வரீங்க?
Prema, Manapakkam.
Manapakkam. Ma'am
Actually full this area என்னோடது தான்.
என்ன டப்பு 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 நடிக்கிறீங்க?
ஓகே, ஃபுல்லா உங்களுக்கு தான் மேம். எப்ப எழுதி கொடுத்தீங்க?
இல்ல, ஃபுல்லா இங்கே தான் நாங்கள் ஃபுல்லாக பிளாட்ஃபார்மாக இருந்தபோது வாங்குவோம். ஸ்கூலிங் எல்லாம் அப்படிதான் நடந்தது.
ஓ, அப்படி சொல்றீங்க.
This is வீடு இங்கே இருந்ததுனால not only purchase.
purchase கியூட்டா cute.
Very very பியூட்டிஃபுல்லுங்க.
Yes ma'am.
இப்போ மேரேஜ் ஆகி பாம்பே, டெல்லி எல்லாம் போயிட்டு we are Manapakkam.
Ma'am,
நிஜமாவா?
so episode question என்னன்னா மேம், சின்ன வயசுல இந்த ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பிடிக்காம இருந்திருக்கும், அதை பல்ல கடிச்சிட்டு ஃபாலோ பண்ணிருப்பீங்க, இன்னைக்கு அதை நினைச்சு பாக்குறப்ப சிரிப்பா இருக்கு அப்படின்னா என்ன விஷயம் மேம்?
இல்லை, ஒரு இது ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது ஸ்கூல் காலேஜ்லேருந்து வந்ததும் புது ட்ரெஸ் போட்டுக்கோ போட்டுக்கோன்னு டபுள் பண்ணுவாங்க வீட்டில்.
வீட்டுல ஃபங்க்ஷனுக்கு. ஆ ஆ
ஃபங்க்ஷன் இல்லை, சம் கார்த்திகை வரையில இமீடியட்டாக கோவில் போனோம், புது ட்ரெஸ் போட்டு வா போட்டு வா அப்படின்னு.
ஆ ஆ போட்டு இந்த ட்ரெஸ்ஸை போடு.
நான் எனக்கு மட்டும் இஷ்டப்பட்டு பாவாடை தான், பட்டு பாவாடை.
ஆ
ஸோ பர்டிகுலராக அது மாதிரி போனேன். அது கொஞ்சம் பிடிக்காது, பட் அவங்களுக்காக போட்டு போனேன்.
எவ்வளவு அழகா சொல்றாங்க.
ஓகே.
பட் ஆஃப்டர் மேரேஜ் ஒண்ணுமே ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது.
ஆ ஜாலியா.
எது வேணா நம்ம இஷ்டம், என்ன வேணா.
நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
So that is the difference என் மைண்ட்ல வந்தது.
Okay ma'am, okay ma'am, super. இந்த கம்மல் எப்ப மேம் வாங்குனீங்க?
கம்மல் லாஸ்ட் மந்த்.
எவ்ரி மந்த் ஒரு கம்மல் வாங்குறாங்க. இவங்க ஃபாலோ பண்ணுவோம், இவங்களை ஃபாலோ பண்ணி ஏரியால அந்த ஆம்னி வேன்ல கடத்துறவங்களை.
கம்மல் வாங்கல, ஜேஆர்டி வந்துருவேன்.
Okay, thank you ma'am. Hi ma'am, உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
Ramya, Manapakkam area.
Very very பியூட்டிஃபுல்லுங்க.
So நீங்க சின்ன வயசுல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் பல்ல கடிச்சிட்டு பண்ணிருப்பீங்க, ஓகேவா, கடுப்பா இருந்திருக்கும், இப்போ யோசிச்சு பார்த்தா அது சிரிப்பா இருந்திருக்கும். அது என்ன விஷயம் மேம்?
பல்ல கடிச்சுக்கிட்டு ஆக்சுவலி நான் சிங்கிள் சைல்டு சைல்டு ஒரே டாட்டர். ஸோ அதனால கொஞ்சம் பேரண்ட்ஸ் டாமினேஷன் இருந்தது சின்ன வயசுல.
செல்லமா இல்ல ஸ்ட்ரிக்ட்?
செல்லமும் இருந்தது, ஆனா அதே சமயம் ஒரு பயம் மாதிரி எனக்கு இருக்கும். அந்த அளவுக்கு confidence கம்மியா இருந்துச்சு.
நானும் single child, I know that feeling. Yes. Ah
So, எது போனாலும் இது பண்ண இப்படி பண்ண அப்படின்லாம். ஸோ எனக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு twenty years twenty one years ஆச்சு to come out of my shell அந்த மாதிரி சொல்றது.
ah ஓகே. ஸோ எல்லாத்துலயுமே இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பயம் இருந்திருக்கும்.
ஒரு பயம், ஆஹ் ரெஸ்ட்ரிக்ஷன் அவ்வளவு இருக்காது, இருந்தாலும் ஒரு பயம் மாதிரி இருந்த மாதிரி. இப்போ வந்து எனக்கு அப்படியே சுதந்திரமா பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ஓகே, என்ன வேணாலும் பண்ணலாம், டயத்துக்கு எந்திரிக்கலாம், பிடிச்சதை பண்ணலாம்.
ஆமா, அதே மாதிரி பிளானிங் நான் என் இஷ்டத்துக்கு பண்ணலாம் எல்லாமே ஃபேமிலிக்கு அந்த மாதிரி.
ஓகே,
நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
Super ma'am. ஏதாவது பர்டிகுலர் விஷயம் சொல்ல முடியுமா?
சோ அது
இதெல்லாம் நான் சின்ன வயசுல ஃபாலோ பண்ணேன், கரெக்டா டைமுக்கு இதை ஃபாலோ பண்ணேன், இன்னைக்கு நான் ஜாலியா இருக்கேன் அப்படின்னா ஏதாவது?
அது of course home work, school life அதெல்லாம் தான்.
ah
ஆஹா, அபாரம்.
ஓகே,
ஏதாவது கிளாஸஸ் இருக்கும், அதுக்கு போவோம். இப்போ நம்ம இஷ்டத்துக்கு போகணும்னா போலாம், இல்லைன்னா போவேணாம்.
அதான்
ரொம்ப தப்புங்க.
டியூஷன் போகாம இருக்கிறதே பெரிய ரிலீஃப்.
ஆமா,
ஓகேவா? சரி, நீங்க அதை வந்து உங்க பையனுக்கு தரீங்களா இல்ல தராம இருக்கீங்களா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்?
ஆஹ் டியூஷன்ஸ் எல்லாம் இப்போதைக்கு அவன் போல, அவனே படிச்சுக்கிறான்.
ஆ
பட் அதே சமயம் நான் கொஞ்சம் பண்ணுவேன், ஜாலியாவும் இருக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்னஸும் இருக்கணும்.
ஓகேங்க, thank you, so sweet, thank you.
Okay.
நேர்களே, சூப்பர் மாசான ஒரு அப்டேட் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நம்ம நடிகர் கார்த்தி அவர்களும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் சேர்ந்து செஞ்ச சம்பவம் பல வருஷத்துக்கு இன்னி வரைக்கும் பேசப்பட்டுட்டு வருது. எஸ், கைதி கைதியோட பார்ட் டூ எப்படா எடுக்க போறீங்கன்னு சொல்லி எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அபிஷியலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதை நடத்த போறாங்க Lokesh Kanagaraj and team. Yes, December month first வீக்ல கைதி டூ உடைய ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஷூட் பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆக போகுது. ஹாய் மேம், உங்க பேர், எங்க இருந்து வரீங்க?
நாங்க வந்து அண்டமான்ல இருந்து லதா.
அந்தமான்ல இருந்தா மேம்? இப்போ இங்க ஃபுல்லா சம்மர் ஹாலிடேஸ்க்காக வந்திருக்கீங்களா?
ஹாலிடேஸ்.
Super ma'am. அங்க அங்க இருக்கிற விஷயங்கள் இங்க என்னெல்லாம் இருக்காது நம்ம மிஸ் பண்றோம்
அங்க அங்க வெதர் நல்லா இருக்கும். இங்க கொஞ்சம் ஜாஸ்தி ஹாட்டா இருக்கு.
அந்தமான்ல? ஆ, வெதர் நல்லா இருக்கும்.
அதர்வைஸ் வெதர் நல்லா இருக்கும்.
சூப்பர், ஓகே, செமங்க.
வேற எதுவும் சொல்ல முடியாது. நேச்சுரல் பியூட்டி.
ஸோ இந்த எபிசோட் கொஸ்டின் என்னன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் பல்ல கடிச்சிட்டு பண்ணியிருந்திருப்போம், இதை என்ன பண்ண வச்சிட்டீங்களேடா அப்படின்னு இப்ப திரும்பி பார்த்தா சிரிப்பா இருக்கும். அந்த விஷயம் என்னது?
உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல.
ஸ்கூல் போறது.
வெரி வெரி பியூட்டிஃபுல்ங்க.
ஆவலை, இவங்க நம்ம என்னங்க கை கொடுங்க, இவங்க நம்ம கேட்டகரி. ஸ்கூல் போறதே பிடிக்காது.
ஸ்கூல் போறதே பிடிக்காது.
ஓகே, அதுதான் சின்ன வயசுல இருந்து. பட் அந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஏதாவது ஒரு standard, particular standard?
Nursery.
Okay, அதுதான். ஓகே, சூப்பருங்க.
மெயின் நர்சரி.
இதே மாதிரி உங்களுக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இன்னி வரைக்கும் இதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன விஷயம்?
விளையாடுறது, ஸ்போர்ட்ஸ்.
ஸ்போர்ட்ஸ். என்ன என்ன பிளேயர் நீங்க?
ஆக்சுவலி எனக்கு டேபிள் டென்னிஸ் ரொம்ப பிடிக்கும்.
பட் இப்போ என்னன்னா, நம்ம நிறைய இப்போ ஷாப்ஸ் ஒன்று வந்திருக்கு, நீங்க வீட்டுல காம்பாக்டா வாங்கிக்கலாம் டேபிள் டென்னிஸ் அழகா. நான் இன்னொரு ஒன் இயர் கழிச்சு உங்களை பாக்குறப்ப நீங்க டேபிள் டென்னிஸ் பிளேயர் ஆயிருக்கணும்.
ஓகேவா? சூப்பருங்க. Thank you thank you so much. நேர்களே, அடுத்த சினிமா அப்டேட்டுக்கான நேரம் வந்து விட்டது. அனிமல் படத்தினுடைய பிரம்மாண்டமான வெற்றிக்கு பிறகு இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா வந்து பிரபாஸை வச்சு ஸ்பிரிட் அப்படின்ற ஒரு படம் வந்து எடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த படமும் பேன் இந்தியா படம் தான். இந்த படத்துல ஆல்ரெடி ஹீரோயினா தீபிகா படுகோன் சைன் ஆயிருந்தாங்க. பட் ஒரு சில காரணங்களுக்காக அவங்க படத்துல இருந்து விலக அந்த ரோலை ரீப்ளேஸ் பண்ண போறது யாருன்னா அனிமல்ல நடிச்சு பேன் வேர்ல்டு ஃபேமஸ் ஆன திப்தி டிம்ரி அவங்க தான் வந்து இந்த ஸ்பிரிட் படத்துல ஹீரோயின் ரோல் வந்து இப்போ தேர்வாயிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு காம்போ ஹிட் ஆயிடுச்சு. இந்த படமும் அதே மாதிரி ஹிட் ஆகும்னு சொல்லி ரசிகர்கள் சோசியல் மீடியால பாராட்டி தள்ளிட்டு இருக்கிறாங்க. நேர்களை, எபிசோட்ல அடுத்த சினிமா அப்டேட்டுக்கான நேரம் வந்து விட்டது. இயக்குனர் பிரேம்குமார் மெய்யழகனுடைய வெற்றிக்கு பிறகு யாரை வச்சு இயக்க போறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஆப்வியஸ்லி எல்லார் மத்தியிலுமே இருந்துட்டு இருந்துச்சு. அவர் ஒரு பக்கம் வந்து விஜய் சேதுபதியை வச்சு நைன்டி சிக்ஸ் பார்ட் டூ பண்றதா இருந்தாரு. இன்னொரு பக்கம் பிரதீப் ரங்கநாதன் கிட்டயும் ஒரு ஒன்லைன் சொல்லியிருக்கிறதா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருந்தோம். பட் இப்போ அபிஷியல் கன்ஃபர்மேஷன் என்ன வந்திருக்கு அப்படின்னா, வேல்ஸ் தயாரிப்புல பிரேம்குமார் மெய்யழகனுடைய வெற்றிக்கு பிறகு இருக்கக்கூடிய படத்துல ஹீரோவா நடிக்க போறது நம்ம சியான் விக்ரம். சியான் விக்ரம் பிரேமனுடைய ஸ்கிரிப்டை கேட்டு பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பமாக போகுது.